அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபை, இந்த சபையை பார்த்து அந்த வார்த்தையை சொல்றாரு, ஞானஸ்தானத்தை கொடுக்கிறதுக்காக கிறிஸ்து என்னை அனுப்பலப்பா, சுவிசேஷத்தை சொல்றதுக்கு அனுப்பி இருக்கிறாரு. கிறிஸ்துவோட சிலுவை வீணாய் போகக்கூடாது. உன் நிமித்தம் சிலுவை வீணாய் போகக்கூடாது. நீங்க சுமந்து வருக, உங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையில காயப்பட்டார்ல, அந்த சிலுவை வீணா போகக்கூடாது. உங்க பிள்ளைகளால சிலுவை வீணா போகக்கூடாது. உங்க குடும்பத்தால சிலுவை வீணா போகக்கூடாது. ஐயா, சிலுவை வீணாய் போகக்கூடாது. என் கழுத்துல ஒரு சிலுவையை போட்டதால சிலுவை வீணா போகாது பாஸ்டர். நான் எப்பவுமே என் கழுத்துல என்ன போட்டிருக்கிறேன்? கழுத்துல எப்பவுமே நான் சிலுவை போட்டிருக்கிறேன் பாஸ்டர். சிலுவை என்ன ஆகாது? வீணா போகாது. சிலுவையை போட்டுக்கிட்டே நீ எங்க போய் உட்கார்ந்துருப்ப? உட்காரக்கூடாத இடத்துல இன்னைக்கு நான் அநேக இடத்துல பார்த்திருக்கிறேன். அந்த சிலுவை இல்ல. ஒருத்தர் பார்ப்பேன், அவர் கையில பாத்தீங்கன்னா இங்க இருந்து இவ்வ- இவ்வளவு தூரத்துக்கு சிலுவை பச்சை குத்தி வச்சிருக்கிறார். சிலுவைய பச்சை குத்தி வச்சிருக்கிறார். ஏன் சிலுவை இல்ல? சிலுவையை பச்சை குத்தி வைக்கிறதாலயோ சிலுவைய உன் கழுத்துல போட்டிருக்கிறதாலேயோ சிலுவை வீணா போகாது. சிலுவையை உன் இருதயத்துல, உன் இருதயத்துக்குள்ள அந்த சிலுவையில் பாடுகள் இருக்குமானால், அந்த கெத்செமனே தோட்டத்தோட பாரம் இருக்குமானால், அந்த சிலுவை ஒரு நாளும் வீணாய் போகாது. சிலுவையை எனக்குள் தரித்து கொள்ள வேண்டும்.